மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் A C S ma'am, M D N H M, D M E, D M S and all the officials and உங்கள் எல்லாருக்கும், சர்டிஃபிகேட் வாங்க வந்திருக்க டாக்டர்ஸ் அண்ட் அதர் டீம் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு thanks and congratulations. இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். இந்த achievement is made because of you. வந்த உடனே அமைச்சர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், இந்த சர்டிஃபிகேஷன்னா என்ன அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். சரியா? இது is not ஏதோ ஒரு அப்ளை பண்ணோம் உடனே வாங்கிட்டோம்னு இல்லை. It is such a long drawn process. ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நீங்க ஒவ்வொருத்தரோட இன்வால்மெண்டால தான் இன்னைக்கு இது மெச்சூர் ஆயிருக்கு. இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் நம்மளோட டிரான்சிஷன் பார்த்தோம்னா இனிஷியலாக வந்து will call it as a whether the services are available or not. So அடுத்து என்ன பண்ணுவோம், whether it is accessible or not. Then it is become affordable. ஒரு ஸ்டேஜில் இது எல்லாத்தையும் தாண்டி அந்த குவாலிட்டி ஆஃப் சர்வீஸ் நம்மளால கொடுக்க முடியுதா அப்படிங்கிறதா நம்மளோட அல்டிமேட் எய்ம். இதோட கேப்பே என்னன்னா இந்த பேஷண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன். இதுதான் நம்மளோட பல்க்ரம். ஸோ இந்த பேஷண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான் இந்த என்டையர் ஜேர்னியை நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஜேர்னியில் உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும், எக்யூப்மெண்ட் இருக்கும், ஹெச்ஆர் இருக்கும். பட் இது எல்லாம் அல்டிமேட்டாக நம்ம அந்த என்டையர் ப்ராசஸை எஸ்ஓபியை ஃபாலோ பண்ணி கொடுத்தா மட்டும்தான் இந்த real patient satisfaction, patient rights இது எல்லாமே நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ அதுக்கு இன்ஷூர் பண்ணுறதுக்கு தான் இந்த சர்டிஃபிகேஷன். இதில் என்ன அல்டிமேட்டாக சொல்ல வரேன்னா, what is needed by the patients நம்ம we are assuring it. சரி, வழக்கமாக என்ன நினைக்கிறோம், அரசுன்னா இலவசமாக பர்டிகுலராக கொடுக்கணும் போது இது தரமற்றது, இது என்ன பெருசா பிரைவேட்ல கிடைக்கிற அளவுக்கு இது ஈக்குவலண்டா இருக்குமா அப்படின்னு. பட் நம்ம இந்த மாதிரி சர்டிஃபிகேஷன் வாங்குறதால we are proving that we are much much bigger than every other institution including private. It is possible only because of you. இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நம்ம அவைலபிலிட்டி சொல்லும்போது எல்லா சர்வீஸும் சொல்லுவோம், எம்சிஹெச், இம்யூனைசேஷன், எமர்ஜென்சி சொல்லுவோம். தென் அதுக்கு அடுத்து வந்து நம்மளோட ரியல் கேப்பே என்னன்னா அந்த பேஷண்ட்டுக்கு முழுமையா நம்மளால அவேர்னஸ், பயோமெடிக்கல் வேஸ்ட் டிஸ்போசல் என்ன, சானிடைசேஷன் ஃபெசிலிட்டி எப்படி இருக்கு, ஃபயர் சேஃப்டி எப்படி இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இது மாதிரி எல்லாத்தையும் ஹேண்டில் பண்றதால திங்ஸ் will improve it.